அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்க போறது செட்டிநாடு காஞ்சி காட்டன் saree. இது வந்து ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி saree வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் கட்டிக்கிறதுக்கு சரி, மெயின்டெனன்ஸுக்கும் ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும். இது வந்து ரெண்டு பார்டர் வரும். அதாவது சிலதுல வந்து சேம் பார்டர் இருக்கும், சிலதுல இந்த மாதிரி கங்கா யமுனா பார்டர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பக்கம் ஒரு கலர்லயும் இன்னொரு பக்கம் இன்னொரு கலர்லயும் எடுத்திருப்பாங்க. அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்ல ட்ரெடிஷ்னலா தான் இருக்கும். இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் டிசைன் தான். இந்த மாதிரி டிசைன்ல இருக்கும் saree ஃபுல்லாவே. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் இதுல என்ன மாதிரியான சாரீலாம் இருக்கு, என்ன கலர்லாம் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த saree வந்து வித் பிளவுஸோட தான் வருது. இதுல ரன்னிங் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா எண்ணூத்தி தொண்ணூறு ரூபா பிளஸ் ஷிப்பிங்கோட உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து மெயின்டைன் பண்றது ஈஸி அப்படின்னு நான் சொன்னேன். அது எப்படின்னா நீங்க நார்மல் வாஷ் பண்ணிட்டு உங்களுக்கு ஸ்டார்ச் வேணும்னா போட்டுக்கலாம், இல்ல வேண்டாம் நான் எனக்கு ஸ்டார்ச் இல்லாம யூஸ் பண்றேன், நீங்க ஸ்டார்ச் இல்லாம கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை அயன் பண்ணி கட்டிட்டு போனா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா இதை வாஷ் பண்ணிட்டு அயன் பண்ணி கட்டு கட்டிக்கலாம். நார்மல் வாஷே பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் காட்டன் சாரீஸை வந்து மிஷின்ல வாஷ் பண்ணாதீங்க, ஏன்னா கலர் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்பவுமே காட்டன் saree வந்து ஃபர்ஸ்ட் டைம், அதாவது டார்க் கலர் எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வாஷ் பண்ணும்போது லைட்டா கலர் போக தான் செய்யும். அதனால ஃபர்ஸ்ட் நீங்க தனியாவே வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க மிஷின்ல போடுறதா இருந்தா போட்டுக்கோங்க. இது வந்து ஸ்டார்ச் போட்டு நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே ஸ்டிப்பா நிற்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு அப்படியே படிஞ்சு உடம்போட செட் ஆகிருக்கும். ஆஹ் இன்னொன்னு, இது காட்டன் saree அப்படிங்கிறதுனால வேர்வையை வந்து நல்லா உறிஞ்சிக்கும். அதனால கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க. ஆபீஸ் போறவங்களுக்கும் சரி, வீட்டுல இருக்க வயசான அம்மாங்களுக்கும் சரி, இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த saree. நீங்க இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போறீங்கன்னா கூட இந்த சாரியை நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா கிராண்டா தான் தெரியும். ஏன்னா இதுல ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு கிராண்டா இருக்கும். ஆஹ் இந்த வெ அதாவது வெயில் டைம்ல, வெயில் அதிகமா இருக்கிற டைம்ல வந்து நம்ம மேக்சிமம் வந்து பட்டு சாரி அந்த மாதிரி கட்டிட்டு போகும்போது நம்ம கொஞ்சம் அன்ஈஸியா ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி டயத்துல நீங்க இந்த மாதிரி சாரியை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து பாக்குறதுக்கு அப்படியே பட்டு சாரி மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு அந்த ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால பட்டு சாரி மாதிரி தான் இருக்கும். இதுல ரன்னிங் பிளவுஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிளவுஸை கரெக்டா ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னோட வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இது மட்டும் இல்லாம நீங்க ஒரு ரீசெல்லரா இருக்கீங்க அப்படின்னா கம்யூனிட்டி குரூப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா என்னோட டெய்லி அப்டேட் என்ன அப்படிங்கறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க அதுல இருந்து வாங்கி சேலும் பண்ணிக்கலாம். ரீசெல்லரா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு இனிமே டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுல இருக்க சாரீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரெடிஷ்னல் டிசைனா தான் இருக்கும். நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் டிசைன் அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் கலர்ல தான் இருக்கும். இது தௌசண்ட் புட்டா சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாடி ஃபுல்லாவே குட்டி குட்டி புட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. அது வந்து பார்டர் என்ன கலர்ல இருக்கோ அதே கலர் புட்டாஸ் அங்க வந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.